தாயை போல பிள்ளை, நூலை போல சேலைன்னு சொல்லுவாங்க. இந்த பழமொழி இறந்த காலத்துல இருந்து நிகழ்காலத்துல இருந்து ஏங்க எதிர்காலம் வரைக்கும் பொருந்தும். இப்போ ஒண்ணும் இல்ல, நான் டபுள் டிகிரி படிச்சிருக்கேன், நல்ல பணக்கார வீட்டு பொண்ணுன்னே வச்சுக்கோங்க. எங்க வீட்டுக்கு ஒரு பெரியவர் வராரு, நான் காலை தெனாவட்ட ஆட்டிட்டு வந்து உட்காரு. எப்படி பாப்பாரு என்ன, இதெல்லாம் ஒரு பொண்ணு, இதையும் பெத்து வளர்த்திருக்கே, இவன் அப்பா ஆத்தாலதான் சொல்லுன்னு சொல்லுமா சொல்லாதா?
ஸோ கண்டிப்பாக சொல்லுவாங்க.
ஸ்கூல் புக் எடுத்துக்கோங்க, தமிழ் புக்ல அதுல திருக்குறள் இல்லாத புக் எந்த புக்காவது இருக்கா? கண்டிப்பா இல்ல. அதுல திருவள்ளுவர் ஒரு அதிகாரமே கொடுத்திருக்காரு, ஒழுக்கம், பண்பு. இதெல்லாம் எதுக்கு கொடுத்திருக்காரு? படிக்கும் போதே பிள்ளைங்க பண்பை பத்தி தெரிஞ்சுக்கணும் தானே மேடம் கொடுத்திருக்காரு. படிப்பு பணத்தை வாங்கிடும், பணம் படிப்பை வாங்கிடும். ஆனா இந்த ரெண்டை கொடுத்தாலும் பண்பை வாங்க முடியாது.
அவங்க சொன்னாங்க கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போங்க அப்படின்னு சொன்னாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போனாலும் ஒரு 250 ரூபாய் கல்வி கட்டணம் கட்டி ஆகணும். அதை கட்டலைன்னா நீ ஸ்கூல் உள்ள போக முடியாது. அந்த நிலைமையில இருக்க படிப்பு. ஒரு பப்ளிக் எக்ஸாம் போங்க, பப்ளிக் எக்ஸாம்க்கு பணம் கட்டி தான் நீ உள்ள போகணும். பப்ளிக் எக்ஸாம்ல என்னோட ஃப்ரெண்டு 1200க்கு 1190 மார்க் ஒரு ஃப்ரெண்டு வாங்கினா, 1180 மார்க் ஒரு ஃப்ரெண்டு வாங்கினா. அவளுக்கு 1190 எடுத்த பொண்ணுக்கு டாக்டர் படிக்கணும்னு ரொம்ப ஆசை. 1180 மார்க் எடுத்த பொண்ணுக்கு இன்ஜினியர் எது வேணா படிக்கலாம். இந்த 1190 மார்க் எடுத்த பொண்ணுக்கு டாக்டர் சீட் கிடைக்கல. 1180 மார்க் எடுத்த பொண்ணுக்கு டாக்டர் சீட் கிடைச்சது. காரணம் பணம். அந்த படிப்பு இருந்தா எனக்கு என்ன புண்ணியம்? பணம் இல்லையே. நான் டிஆர்பி எக்ஸாம் ஒன்னு எழுதினேன். டிஆர்பி எக்ஸாம்ல கட் ஆஃப் மார்க் 80, 80க்கு 78 நான் எடுத்தேன். என் கூட சேர்ந்த இந்த பொண்ணு 75 மார்க் எடுத்தா. 75 மார்க் எடுத்தவளுக்கு இப்ப டீச்சர், கவர்மெண்ட் வேலை. ஆனா நான் எவ்வளவு மார்க் எடுத்திருக்கேன்னா 78, கவர்மெண்ட் வேலை வாங்க முடியலைங்க. காரணம் பணம் கொடுத்து கவர்மெண்ட் சீட்டை வாங்கிட்டா. என்கிட்ட அந்த பணம் இருந்ததுன்னா என்ன, நான் கவர்மெண்ட் டீச்சருங்க.
கருவறை முதல் கல்லறை வரை பணம் தேவை. இதெல்லாம் அத்தியாவசியம்.
மேடம். இது போருங்க மேடம்.
என்னமோ நாங்க பணமே வேண்டான்னு சொன்ன மாதிரி எல்லாம் பேசக்கூடாது. அந்த பணத்தை சம்பாதிப்பவர்கள், அளவுக்கு அதிகமாக வைத்திருப்பவர்கள் முறையான வழியில அதை செலவு பண்றாங்களான்னு தான் கேள்வி. இதெல்லாம் அத்தியாவசியங்க, இதெல்லாம் கடமை. உள்ள பெக்கணும், அதை வளர்க்கணும், அதை நல்ல முறையில வளர்த்திருக்கமா, இதுதான் என்னுடைய கேள்வி. நாம வச்சிருக்க பணம் முறையா பயன்படுத்திருக்கமா, இதுதான் என்னுடைய கேள்வி. இந்த பொண்ணு பணம் பணம் பணம்னு சொல்றாங்களே, பணத்தை எல்லாருமே முறையா பயன்படுத்தி இருந்தாங்கன்னா கருப்பு பணம்ன்ற வார்த்தைக்கே வேலை வந்திருக்காதுங்க, லஞ்சம்ன்ற வார்த்தைக்கே வேலை வந்திருக்காதுங்க.
இந்த காலத்துல யாராவது படிக்காம வாழ முடியுமா? அப்ப படிப்பு தானே ஒருத்தருக்கு அவசியம். இப்போ ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடியே பேப்பர்ல போட்டாங்க, ஒரு பையன் 1330 குறளை அழகா சொன்னாரா அந்த ஸ்டேஜ்ல. அங்க இருக்கவங்க எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்களா மேடம். ஏமா உங்க குழந்தை இவ்வளவு அறிவா பேசுதே, நீங்க சொல்லி கொடுத்தீங்களாமான்னு கேட்டேன். இல்ல என் குழந்தைக்கு நான் சொல்லி கொடுக்கலன்னு சொன்னாங்க. ஆசிரியரை போய் கேட்டதுக்கு இல்ல நான் சொல்லியே கொடுக்கலன்றாரு. அப்ப அந்த பையனுக்கு படிப்பு எங்க இருந்து சார் வந்தது? படிப்பு தலைமுறை தலைமுறையா ஜென்ம எடுக்க எடுக்க அந்த படிப்பு தான் மேடம் ஒரு மனுஷனை உயர்த்தும். வெள்ளம் வந்தாலும் பூகம்பமே வந்தாலும் ஒரு மனுஷன் உயிரோடு இருக்க வரைக்கும் தன்னுடைய சிந்திக்கிற அறிவு தாங்க அங்க வேணும். அதுதான் ஒருத்தருக்கு முன்னேற்றத்தை தரும். அன்பு என்ற மூன்று எழுத்து இருந்தாதான் அறிவு வரும், அறிவு இருந்தாதான் பண்பு வரும், பண்பு இருந்தாதான் பாசமே வரும், பாசம் இருந்தாதான் பரிவும் வரும், பரிவு இருந்தாதான் நேர்மை வரும், நேர்மை இருந்தாதான் உண்மை வரும், உண்மை இருந்தாதான் நமக்கெல்லாம் நன்மை கிடைக்கும். இந்த எல்லா மூன்று எழுத்துக்கும் என்ன மூன்று எழுத்து வேணும்? கல்வின்ற மூன்று எழுத்து இருந்தாதான் இந்த எல்லா மூன்று எழுத்தையும் நம்மளால சம்பாதிக்க முடியும் சார். அதுக்கெல்லாம் தேவை நமக்கு படிப்பு தான். படிப்பு இல்லாத மனுஷன் வேஸ்ட். அதனால ஒரு வாழ்க்கையில ஒருத்தர் முன்னேறணும்னா காரணம் படிப்பு, படிப்பு, படிப்பு.